Iniya Seithigal நேயர்களுக்கு வணக்கம். சாலை விபத்தில் சிக்கிய இளைஞரின் தொடையில் இரும்பு ராடு ஏறிய நிலையில் இருபது மணி நேரத்தில் சிடி ஆஞ்சோ மூலம் முதன்முறையாக அறுவை சிகிச்சை செய்து சாதனை படைத்த விருத்தாசலம் அரசு மருத்துவமனை மருத்துவர்கள். கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தை அடுத்த முத்துகிருஷ்ணாபுரம் கிராமத்தைச் சேர்ந்த வேல்முருகன் என்பவரின் மகன் குமார். இருபத்தி இரண்டு வயதான இவர் கடந்த பதினைந்தாம் தேதி மாட்டுப்பொங்கல் அன்று இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்த பொழுது டிவி புத்தூர் கிராமத்தின் அருகே கார் மோதியதில் இளைஞர் தூக்கி வீசப்பட்டார். இதனால் இரத்த வெள்ளத்தில் கிடந்த இளைஞரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் விருத்தாசலம் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட நிலையில் அவரது தொடையில் ஐம்பத்தி இரண்டு தையல்கள் போடப்பட்டன. அதனைத் தொடர்ந்து எக்ஸ்ரே மற்றும் சிடி ஸ்கேன் எடுத்து பார்த்தபொழுது இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் அளவிற்கு தொடையில் பொருள் ஒன்று இருப்பதைக் கண்டு மருத்துவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அதன் பின்பு மருத்துவர்கள் ஆலோசித்து இளைஞரின் தொடையில் இருப்பது இருசக்கர வாகனத்தில் பயன்படுத்தப்படும் ஆக்சிலேட்டர் ராடுதான் என்று உறுதி செய்தனர். பிறகு அரசு மருத்துவர்கள் ஒன்றிணைந்து சிடி ஆஞ்சோ மூலம் இரும்பு ராடை அகற்ற திட்டமிட்டு இருபது மணி நேரத்தில் இளைஞரின் தொடையில் இருந்த இரும்பு ராடை அகற்றினர். இது குறித்து தலைமை மருத்துவர் சுவாமிநாதன் கூறுகையில், சிடி ஆஞ்சோ மூலம் சிறிய ரக பொருளை மட்டுமே எடுத்து வந்த நிலையில் தற்பொழுதுதான் முதன்முறையாக விருத்தாசலம் அரசு மருத்துவமனையில் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் அளவுள்ள பொருளை சிடி ஆஞ்சோ மூலம் அகற்றியுள்ளதாக பெருமிதத்துடன் தெரிவித்தார். மேலும் அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட இளைஞர் நல்ல முறையில் இருப்பதாகவும் அவர் கூறினார். விருத்தாசலம் அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் இருபது மணி நேரத்தில் சிடி ஆஞ்சோ மூலம் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் அளவு கொண்ட இரும்பு ராடு அறுவை சிகிச்சை மூலம் அகற்றப்பட்ட சம்பவம் பொதுமக்களை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Iniya Seithigal வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.